Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க வட மஞ்சு விரட்டு என்கின்ற வீர விளையாட்டை போட்டுகின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புட நாயம்மன் கோவில் பூச்சரில் கொப்புட நாயம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாயிர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கிற புது கிராமத்தை சேர்ந்த வேலுசாமி அம்பலம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திருநன் வேலுச்சாமி அம்பலம் அவர்களை விழாக்குழுவினர்கள் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்ற தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி வழக்கறிஞர் அஜிதாயிர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரத்திற்கு கொண்டு செல்வோம் என்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீரத்தமிழச்சி மருத மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அப்ப செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தொடர்ந்து ஏழு ஆண்டு காலமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிற்கு பெருமிதம் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி அண்ணன் சுமதி சகமித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களை வருக வருக நண்பர் வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க, அப்ப மாட்டுக்கு முன்னாடி தடுமாறி விடாதீங்க, எந்திரிச்சுக்கிறீங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்க மாட்ட விட்டுருங்க. தற்போது நடைபெற்ற சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்புறம் கையோட வந்து பரிசு வாங்கிட்டு போயிருங்க.